எல்லாம் காய்க்குது பாருங்க. இது முத்தணும்.
பார்த்தீங்க, எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்டா முந்தி என்ன சாப்பாடை கண்டு மடியா இருக்கு. பார்த்தீங்களா, கொஞ்சமா விட்டது.
அதனை
சாதனை, சமையலில் சாதனை. என்ன அறியாமல் அவன் சந்தோஷப்படப்பட ஏன் தெரியுமே, அக்கா இப்படி செய்திருக்கிறாளே சொப்டால.
இட்டலி என்ன சும்மா என்ன ஒரு சோப்ட் அப்படி பூ போல இருக்கா. ஆ கடவுளே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா. இன்னைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நாங்கள் நிற்கிறோம். இன்றைய காலையில் இப்போ நேரம் வந்து ஏழு மணி ஆகிட்டுது. இன்றைய காலையிலே வந்து நாங்கள் வீடியோ பதிவு செய்ய போகிறோம். இன்றைக்கு வந்து சனிக்கிழமை. அப்போ சனிக்கிழமை லிதியா குட்டி வந்து நல்ல ரெஸ்ட் நித்திர கொள்கிறா. அப்போ இன்றைக்கு வந்து காலையில் வந்து நல்ல ஒரு எங்களுடைய காலை வேலைகள் என்ன, காலையில் நான் என்னென்ன செய்கிறேன்னு சொல்லி அதை ஒரு காணொலியாக நாங்கள் பதிவு செய்ய போகிறோம். இப்போ காலையில் எழும்பினோடனே என்ன செய்யணும், வேலையில் என்னுடைய முதல் வந்து சாப்பாடு வேலை தானே, சமையல் வேலையை தான் நான் கவனிக்கணும்.
முதல் சாப்பாடு வேலை இல்லைம்மா, நாங்கள் என்ன வேதாகமம் என்ன சொல்லுவோம் அதை நாங்கள் செய்கிறோம். என்ன
பிடுங்குறது
என்னென்றால் நாம் இந்த வீடியோ நான் தான் இன்றைக்கு பதிவு செய்து எடுத்து வந்துருக்கிறேன். அப்போ அதிகாலையில் மனைவி சொல்கிறா இல்லை சாப்பாடு செய்யணுமென்றது. வேதம் சொல்லுது இருட்டோடு எழுந்து.
இருட்டோட என்ன மூன்று மணிக்கு எழும்பி செய்யுங்க.
இருட்டோடு என்ன இப்போ அஞ்சு மணிக்கு இருட்டு தானேம்மா. இருட்டோடு எழுப்பி
நான் எழும்பிட்டேன் ஆறு மணிக்கெல்லாம் எல்லாம் செய்து ரெடி பண்ணி வச்சுட்டு இப்போ வீடியோ வாங்குறேன்.
தன் வீட்டா வீட்டு காரியங்கள் மேலே கண்ணோக்கமாக இருக்கிற ஒரு மனைவி.
ஏழு மணிக்கு நான்
பொறுங்க, கொஞ்சம் கதைக்க விடுங்களம்மா.
கதையை கேளுங்க. ஏழு மணிக்கு எழும்பினேன் நினைப்பேன். நான் ஆறு பத்துக்கெல்லாம் எழும்பிட்டேன். இரவு படுக்க பதினொன்றரை ஆயிட்டு. அப்போ ஆறு பத்துக்கு எழும்பி எல்லாம் ரெடி பண்ணி வச்சேன். வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால் எல்லாமே ரெடி பண்ணி எல்லாம் வைக்கணும்.
சரி சரி
என்ன சும்மா இல்லை, வேறு ஒரு நாளைக்கு விடுவேன் பாருங்க, ஃபுல் குக்கிங். அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன சாப்பாடு செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம் மண்டைக்கு போயிருந்த நாங்கள் வந்து இட்டலி அரிசின்னு சொல்லி விற்றுருந்தது.
சரி அம்மா.
அப்போ எனக்கு அதில் வந்து எப்படி இட்டலியாக வைக்கிறேன்னு தெரியாது. ஆனால் என்னோட கதைக்கிற ஒரு அம்மா ஒரு ஆள் சொல்லியிருந்தா, இட்டலி வந்து அந்த அரிசி வாங்கி நீங்கள் செய்து பாருங்க, நல்ல சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும்னு சொல்லி. அப்போ நான் அதை ஞாபகம் வச்சு அங்கேருந்து வாங்கி கொண்டு வந்தது என்ன. அப்போ வாங்கி கொண்டு வந்து அது கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நாளுக்கு மேலே இருந்தது. அது செய்யலை. ஏனென்று சொன்னால் எனக்கு செய்ய தெரியாது. இட்டலியே எனக்கு அவிக்க தெரியாது நார்மலாக. ஏன்னா ஒரு கத்தை நான் செய்து பார்த்தேன்னா அது எனக்கு சரி வர்ற மாதிரி தெரியலை. அப்போ நான் அதை விட்டுட்டேன். அப்போ சரி வாங்கியாச்சு அரிசி எப்படியா செய்யணும்னு சொல்லி நான் ஃபோனில் அடித்து பார்த்து தான் அதை பார்த்துட்டு செய்தேன். நான் அந்த அளவுகள் செய்தேன். நான் அளவெல்லாம் ஊற வச்சுட்டு கழுவி மிக்சியில் அடிக்கல இடையில மிக்சியை நின்று போட்டுது. இது என்னடா இந்த இட்டலி போடுற ரெண்டு நேற்று இரவு மிக்சி நின்று போட்டுதுன்னு சொல்லி முன்பிட்டு அக்கா அக்காட்ட தான் கொடுத்து அடிச்சுனா அவன் மிக்சியும் அது பலதாக போட்டுது. ஏன் நின்றதுன்னு எனக்கு உண்மைக்குமே விளக்கம் தெரியலை. கரண்ட் வருது இல்லை மிக்சிக்கு வந்து. அப்போ சரியான ஒரு மாதிரி அடிச்சாச்சு. அடித்து வந்து நல்ல பார்க்கவே நல்ல வெள்ளையாக இருக்குது, நல்ல பால் போல வெள்ளையாக இருக்குது. இந்த இட்டலியை வந்து அவிச்சா பிறகு சாப்பிடட்டும் எப்படி இருக்குன்னு சொல்லட்டுமே என்ன.
ஏ நீங்கள் சாப்பிட மாட்டீங்களா?
நான் சாப்பிடுவேன், நீங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லணும் இல்லை.
ஆ ஆ
ஆ அப்போ நான் இவ்வளோ பிரயாசப்பட்டு சாப்பாடு செய்யல எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டை சொல்லத்தானே வேணும், நீங்கள் வேறு யார் சொல்கிறது என்ன? அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் வந்து நல்ல ஒரு சாம்பாரும் வச்சு இட்டலியும் வச்சு இன்றைக்கு சாப்பாடு வந்து நான் செய்ய போகிறேன் என்ன. ஓகே, உண்மைக்குமே நான் வந்து எனக்கு சந்தோஷமா இருக்குது. என்னென்னு சொன்னால், முதல் வந்து எனக்கு உண்மைக்குமே பெருசாக சமைக்க தெரியாது. இப்போ ஓரளவு ஓரளவாக எனக்கு சமைக்க தெரியும் என்ன. என்னங்க ஓமன்னு சொல்லுங்க, அதுக்கு என்ன?
ஓ மோ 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 என்னுடைய மனைவி இப்போ நன்றாக சமைக்கிறா, நன்றாக வேலைகளை செய்கிறா, இருட்டோட நன்றாக எழுந்திருக்கிறா.
ம் ஆ கடவுள், இந்த மனுஷன் கதைக்கவே வேண்டாம் சரி. அப்போ ஓகே.
இருட்டோட எழுந்திருக்கிறான்னு சொல்ல டக்குன்னு நிப்பாடுறா கதை. என்ன கிளம்ப பஞ்சு போடுறா உனக்கு.
இல்லையே, நான் எழும்புறேன். இந்த நான் எப்பவுமே நான் என்ன விட்டு கொடுக்க மாட்டேன்.
அப்போ நான் சொல்ல புரியல இல்லை, அந்த வசனத்தை சொல்லால் விடுதில்லை, ஒரு நாள் நான் காய்ச்சாலும் விடுதில்லை.
ஒரு வயல் என்ன எப்பவுமே நான் இந்த இவர் சொல்ல விட மாட்டேன்.
அவக்கு விளங்கும் வசனத்தில் சரியான வல்லமை இருக்கு, அது வேலை செய்யுமாண்டு அதை சொல்ல விடுறா இல்லை.
இல்லை, நோ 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 நோ, கடைசி மாட்டேன். இல்லை, வெள்ளமே இருந்தால் அது நடக்கட்டும். நான் எப்பவுமே என்ன வந்து நான் யாரையும் கதைக்க விட்டு கொடுக்க மாட்டேன். என்று சொன்னால் யாரும் கதைக்கிற அளவுக்கு நான் இருக்கவும் மாட்டேன். என்ன எனக்கு அந்த ஒரு இது இருக்குது. நான் நானாவே என்னுடைய வேலைகளோ இது எல்லாத்துலேயும் நான் கண்ணோக்கமாக பார்த்து அந்த ஒரு டைமுக்குள்ளே நான் முடிப்பேன். கேளுங்க, வேறு இருக்கா?
ஓ உண்மைதான் உண்மைதான், மனசி சொல்வதெல்லாம் உண்மை.
சரி, ஓகே. இப்போ அவங்க காலையில் என்னோட பூமரம் எல்லாம் பூத்து சிரிக்குது.
பாருங்க உங்களோட பூமரம் எல்லாம் சும்மா சிரிக்குது விடிய காலமையில.
ம் நான் இரவு தான் தண்ணி ஊற்றுறது.
செமினா என்ன செய்வான், இரவுலாம் தண்ணி விடுவா. எனக்கு காலமையில சிரிக்கணும்டாக்கா, சிரிக்கணும்.
ஆ என்ன போல சிரிக்கணும், என்ன போல அப்பா அப்போல உம்மண்டு இருக்கக்கூடாது.
ம் பாப்பல உம்மன் இருக்கிறாக்கா மனைவி புருஷனுடைய மகிமையாக இருக்கிறவன்.
இங்கே பாருங்க, நான் இதை நடுகளை காட்டணும் இருந்தேன். நான்
பாருங்க தென்னம்பிள்ளையில மலர்ந்து நிற்க.
தென்னம்பிள்ளை வளர் அம்மாவோட வேர் பிடிச்சி போட்டு
ஏன் என்ன சரி ஏன் இல்லை அப்புறம் அடுப்பேன்.
இதுல எப்படி வளர விடுறதோ. இது வந்து ஒரு தேங்காய், ஏன்னா இதுக்குள்ள வச்சு நான் சும்மா இப்போ உரிக்க பெருசா தெரியாதானே. அப்ப தேங்காய் அப்புறம் உரிப்பம் உரிப்பம் பண்ணிட்டு அதை அப்படியே விட்டாச்சு.
ம்
மழையெல்லாம் பெய்யுது, தண்ணி எல்லாம் வந்து
அதுவும் பாருங்க இவ்வளோ கல்லுகள் எல்லாம் இருக்குது, அதுக்குள்ளாலே அது வந்துட்டு என்ன.
அதுதான் ஒரு தேங்காய்
ம் நல்ல நிலம் அம்மா, எங்களோட வீட்டு நிலம் ஆசீர்வதிக்கப்பட்ட நிலம்.
தேங்காய் இவ்வளவு நிலம். அது என்னுடைய நிலம், நல்ல நிலம், அதெல்லாம் வீட்டு நிலம் நல்லா இருக்கு.
கடவுளே வேறு ஒன்றை குறித்தும் பெருமை பாராட்டக்கூடா.
இங்க பாருங்க, இல்லை நான் சொல்றேன், நீ பாருங்க தென்னை வந்து வளர்த்துக்கு வளர்ந்துட்டு என்ன சந்தோஷமா இருக்குது.
ரைட்டா? ம்
ஆனாலும் என்ன பிரச்சனை, வைக்கிறதுக்கு தான் இடம் இல்லாமல் இருக்குது.
அதான் வைக்கிற இடம் இல்லைன்னு சொல்லக்கூடாது, இடம் வரும்.
சரி ஓகே, அப்படியே வரும் வரும். இங்க பாருங்க எங்கட கொய்யா, நம்ம விடிய கிளம்பிட்டு கொய்யா எப்போ.
விடிய காலம் நாங்கள் இங்கே பாருங்க சும்மா இந்த முறை கொய்யாக்க எங்களுக்கு குறைச்சலே இல்லை. அது முத்த விடுங்க.
ஆ இல்லை இல்லை முத்தி
இல்லை இது இது கலர் மஞ்சள் பச்சை இல்லைங்க, அங்கே அது முத்த கிடக்கு. இது முத்த இல்லை, இல்லை வெள்ளையாக வரும் கொஞ்சம்.
இங்கெல்லாம் முத்திட்டு முத்தலையே.
இங்கே வரும் வாசலை கொண்டு இருந்து சில கொய்யா சின்னதாக இருந்தாலும் அப்படியே கலர் வரும்.
அது நேற்று ஆகி சாப்பிட்டு நேற்று ஒரு சின்ன கொய்யா வந்து இன்னும் மஞ்சள் கிடந்துச்சு. அம்மா ஆஞ்சி சாப்பிட்டு நல்லா தருந்து.
கொய்யா இதில் எல்லாம் காய்ச்சிருக்கு நல்ல கொய்யா.
இது வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் எல்லாம்
நல்ல கொய்யா, நல்ல கொய்யா.
ஒரு வாழை ஒன்று குள்ள போட்டு உங்களுக்கு காட்டியிருந்த நாங்கள் அந்த வாழைக்குள்ள வந்து நாங்கள் வித்துட்டோம்.
ம்
என்ன அடுத்த வாழைக்குள்ள போட்டுட்டு அதுக்கு இங்கே வேறுங்க.
அது
இதுவும் நல்ல
எங்கே தெரியல.
இது வந்து தான் எங்களுடைய இட்டலிமா. என்ன பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்
இது வந்து அரிசியும் உளுந்து என்ன வெள்ளை அரிசி.
அரிசியும் உளுந்துமே இட்டலி அரிசி
இது வந்து கருப்பு கருப்பாக இருக்க என்ன நினைப்பீங்க? இது வந்து கருத்த உளுந்து தான் நாங்கள் வந்து வாங்குறது. என்ன
கருத்த உளுந்து உடைச்ச உளுந்தா
கருத்த உடைச்ச கோதுளுந்து, அதில் சில சில கோதுகள் இருக்கு.
அதான் சத்தம்மா.
ஆ
வெள்ளை உளுந்து சாப்பிடக்கூடாது.
இட்டலிக்கு நல்லா இருக்கும். அப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே இது வந்து எல்லாரும் சொல்கிற என்னன்னு சொன்னால், இப்போ ஒரு ரவை உளுந்தாக இருந்தாலும் சரி, இட்டலி அரிசி உளுந்தாக இருந்தாலும் சரி, புளிக்க வச்சுட்டு பிறகு காலையில் கொஞ்சம் தண்ணி விட்டு உப்பும் போட்டு கரைக்கிறதுன்னு சொல்லி எனக்கு கனடாலேருந்து ஒரு அம்மா ஒரு ஆள் காய் கேட்க சொன்னவா, தோசையாக இருந்தானே இட்டலியாக இருந்தானே நீங்கள் வந்து இரவே உங்களோட தண்ணி அளவு இப்போ சுடுற பருவு அந்த சு தோசைன்னு சொன்னால் விட்டு சுடுற மாதிரி அந்த அளவுக்கு வந்து நீங்கள் இரவே குழைச்சி வைக்கணும். காலையில் தண்ணி எதுவுமே கலக்காமல் சுட்டு பாருங்க இப்படி இருக்குமென்னு சொல்லி நல்லா சொப்டாக இருக்குமெண்டு. அப்போ நான் வந்து இப்போ ஒன்றுமே தண்ணி ஒன்றும் கலக்கல, இரவே நான் இட்டலிக்கு ஊற்றுற மாதிரியே பருவத்தில் தண்ணி விட்டு வச்சேன். அப்போ நான் வந்து தண்ணி விடையில
சின்ன சின்ன இட்டலியை செய்யுங்க அளவான கடை இட்டலி மாதிரி.
என்ன உங்களோட பெருசு இல்லை, ஓ சின்னனா சுடலாம்.
இல்லை அது போட அதுக்குள்ள காணும்.
எங்களோட பெரிய இந்த இது என்ன பேர், அது கண் பெருசு.
ம் கண் பெருசு.
அடுத்த இட்டலி பானையும் பெருசு தான். அப்போ இது வந்து எனக்கு இந்த இட்டலி மாவு வந்து எனக்கு கூட, ஏன் நான் கூட போட்டேன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜில் வச்சா இருக்கும் எங்களுக்கு இந்த இட்டலி மாவு வந்து. இப்போ நான் வந்து ஓ தோசையும் சுடலாம்.
இது என்ன புற தோசை இல்லாமல்?
இதுக்கு நாங்கள் தண்ணியை கலந்தால் தோசை.
Right okay.
இதுக்குள்ள வந்து நான் அளவாக மாவை விட போகிறேன். மற்றதை ஃப்ரிட்ஜுக்கு வைப்பேன். வேணாம்.
நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை தோசை சுட்டு சாப்பிடுவோம்.
ஆ நான் நாளை தோசை சுட்டு சாப்பிடலாம். ஒரு நாளே சாப்பிடக்கூடாது. என்ன ம் நான் நேற்று இட்டலி உமா உளுந்து போட டோவினா சொல்லி போட்டு எனக்கும் கொண்டு வாங்க சாப்பாடு.
ம்
என்னுடைய சாப்பாடு விரும்புகிறாக்களோ கூட இருக்கிறவன் ஓடுறாக்கெல்லாம் இருக்கிறது. என்ன வெள்ளையா இருக்குன்னு பார்த்தீங்களா? என்ன முதல் முதலாக இட்டலி அரிசியிலே நான் இட்டலி சாப்பிட போகிறேன். எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். என்ன பார்த்தீங்களா இவ்வளோ அம்மாவன்ட்டு.
ம்
ஆனால் வீட்டில் சாப்பாடு செய்கிறது இவ்வளோ பொலி வேணும். ஓகே, இவ்வளோ காணுமென்று நினைக்கிறேன் நான். என்ன இதை நான் இனிமேல் இப்போ இங்கே பாருங்க, இவ்வளவும் மிச்சம் எங்களுக்கு.
காணுங்க.
இதை நான் பிரிச்சுக்க வச்சுட்டு எடுப்பேன் பிறகு. ஆ சரி, இதை நான் பிரிச்சுக்க வச்சுட்டு வரேன்.
ம்
எங்களோட இட்டலி பானை பெருசாக பார்த்தீங்களா? இல்லை நல்ல பெரிய பானை.
பெருசாக தானே அழைக்கணும்.
ம் பெரிய பானை நல்லா தானே எங்களுக்கு. எல்லாமே சின்ன சின்ன எடுக்கக்கூடாது. கூடுதலாக முந்தி நாங்கள் சின்ன தான் எடுக்கிறது, இப்போ பெருசாக எடுக்கிறதா நல்லா. அப்போ இதை தண்ணி விட்டு வச்சுருக்கேன். தண்ணி கொதிக்கட்டுக்கு நாங்கள் இப்போ வந்து இட்டு எனக்கு இப்போ கறி வைக்கிறது இட்டலியாக வைக்கிறது தான் எனக்கு இப்போ விருப்பம். என்னென்னா அது எப்படி என்ன மாதிரி வருதுன்றதை பார்ப்போமே.
ம்
சரி ஓகே, இனி நாங்கள் வந்து என்ன இதை செய்வோம். அப்படி சரி, நான் வந்து இதுக்கு வந்து லஞ்சிட்டு விரிச்சுக்கிறேன்னு சொன்னால், இப்போ நான் வந்து புதுசு தானே இட்லியாக வைக்கிறது, எனக்கு அனுபவங்கள் இல்லை அந்த அளவுக்கு. ஏன் அப்போ அப்போ எனக்கு அனுபவம் இல்லை. தச்சன் இதுக்குள்ள இந்த இது லஞ்சிட் போடாமல் இதுக்க விட்டால் ஒட்டி பிடிச்சிருமில்ல, புது தட்டுமில்லை. அப்போ அதால் வந்து நான் லஞ்சிட்டு விட்டு அதுக்கு மேலே எண்ணெயும் பூசி வச்சிருக்கேன். சரியோ, இப்படித்தான் நான் இப்போ செய்ய போகிறேன். ஓகே, இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இதுக்குள்ள வந்து நான் உப்பு போட்டு கரைச்சிட்டேன்னா உப்பும் வந்து இரவே போட்டு கரைக்கிறது ஒரு புத் வித்தியாசமாக தான் இருக்குது. பார்ப்போம் பாருங்க என்னுடைய இருக்குன்னு. குட்டி குட்டியா நாங்கள்
ஓ அளவான பெருசாக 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 சாப்பிட மேடம் ரொட்டி
இது காணும். இது வந்து அப்புறம் பொறுமும் தான் அவிய. அப்பா சொல்கிற பெருசண்டா சாப்பிட மேடம் வராதான். எனக்கு அண்ணன் இதுவும் பெருசு போலாம் கிடக்குண்ணா. பெருசு இது
நடுவா நீங்கள் அவிச்சு அவிச்சு பல கைப்படி மாற்றி வந்துடும்.
அதுதான். ஆனால் நல்லா வடிவா வருமுங்க தெரியுமா? ஏன் சொல்லுங்க, நான் முதல்ல ஒரு அவிச்சலான் இல்லை. ஆ
பூ போல இருக்கும். அன்னைக்கு ஒரு அனிசியா இட்டலையா வச்சு என்ன சாப்பிட்டேன்?
அதுதான் நான் வேண்டிய அனுபவத்தை விடுங்க. அவ வந்து வெள்ளை உளுந்து வெள்ளை உளுந்து உண்மைக்குமே சொப்ட்டுங்க. உங்களுக்கு அது விளங்கு ஒரு நாளைக்கு.
இல்லை இல்லை அப்படி இல்லை.
ஓ அனுசியாக சொல்லுவா தான் கரு இல்லை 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 அவ சொன்னவா தனக்கு கருத்த உளுந்து வாங்கி தந்து தான் அப்படி அவிக்க மாட்டேனா.
என்ன உளுந்தெல்லாம் உண்டு தானே, அதுக்கு கோதோடு இருக்குது. அவள் வெள்ளை உளுந்து சாப்பிட்டு நல்ல வெள்ளையாக இருக்கட்டும்.
ஏன்னா வடியா இருக்கு இல்லைண்ணா.
ம்
அடுத்த தட்டில் விடுவோம். எங்களுக்கு ரெண்டு தட்டுலையும் விட்டால் பன்னெண்டு வரும். என்ன பன்னெண்டு எங்களை உருக்க வச்சாலே கூடிடும்.
ம்
நீங்கள் எப்படி சொல்கிறீங்க? இது எப்படி நல்லா வருமா? என்ன மாதிரி வரும்?
நல்லா வரும், நல்லா வரும்.
நல்லா வரும் என்ன?
குறைவுகள் எல்லாம் மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி நிறைவாக்கப்படும்.
நீங்கள் சொன்னான்னு சொல்லாட்டி என்ன நல்லா தான் வரும். எனக்கு ஃபுல் நம்பிக்கை இருக்கு,
நெடுக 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 குறைவுகள் இருக்க போகிறது இல்லை தானே அம்மா, மாற்றப்படும்.
எனக்கு நம்பிக்கை இருக்குது இந்த இட்டலி சூப்பராக வரும்.
இதெல்லாம் நிரந்தரம் இல்லை தானே. ஒரு நாளைக்கு நாங்கள் பிடிச்சதை நாளைக்கு ஒரு மற்ற மாதிரி மாறும்.
சரியா
நிரந்தரம் இல்லை அம்மா எல்லாம்.
பாருங்க அப்பா அந்த கதையை பாருங்க. கதைக்க வழிகிட்டா வந்தால் எங்கேயோ போய் பாரதி. ஓகே, இப்போ நான் வந்து விட்டுட்டேன். என்ன சரியான ஆவலாக இருக்கிற உண்மைக்குமே நான் முதல்ல எந்த தட்டுங்க வைக்கணும் உங்க கீழே?
பாருங்க, முதலாவது தட்டை நாங்கள் வச்சு விட்டோம். இட்டலிக்கு அவைய போது இப்போ டக்கண்டு அடுத்த தட்டு. ஏ ஆ
இதுதான் கீழே வைக்கணும். இது
ஏ
இது முட்டையில விடும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா திடீரென்று ஒரு மிஸ்டேக் ஒன்று நடந்தது. சின்ன தட்டை தூக்கி மேலே வச்சேன். என்னென்ன பிறகு சின்ன தட்டை உள்ளுக்கு வச்சாச்சேன்.
ம் எஸ், நினச்ச அப்புறம் மூடிடுவோம்.
இப்போ மூட போகிறோம். இப்போ நல்லா மூடணும். இந்த ஆவி வந்து வழியாக போனால் போகாமல் வழியாக மூடணும் ஃபிட்டாக.
ம் மூடியாச்சு.
அப்போ தான் அந்த டக்கன் ஆவி
இப்போ வந்து அவிஞ்ச அப்புறம் நாங்கள் பார்ப்போம்.
பாருங்க இட்டல் சட்டியை.
எங்கால வந்து சாம்பார் வச்சாச்சு.
ரைட் ரைட்,
சரி, இது வந்து இப்போ பாருங்க பருப்பு அவிஞ்சு கொண்டு இருக்குது.
பருப்பவி தான்.
தண்ணி இதால் மூடி டக்குன்னு ஊற்றப்படுது, அதால் வந்து விட்டுருப்பேன். இப்போ மரக்கறி சாம்பார்னு சொன்னால் என்ன மரக்கறி எல்லாம் போட்டு தான் செய்கிறது. நான் உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், மரவள்ளிக்கிழங்கு அப்படி நிறைய மரக்கறி போடுறது. ஆனால் எனக்கு வந்து உண்மைக்குமே இட்டலியோ தோசையோ என்னன்னாலுமே சம்பல் தான் பிடிக்கும், மிக்சியில் அடிக்கிற சம்பல். ஆனால் என்னோட கணவருக்கு கறி தான் பிடிக்கும் சாம்பார். அதால் வந்து ஆ இல்லை உங்களுக்கு பிடிக்காது.
இல்லை, எனக்கு சம்பளம் பிடிக்கும். எனக்கு இடி சம்பளம்லாம் பிடிக்கும். இந்த உரல் அடிக்குது.
ஆனால் இட்லி சம்பல் வந்து இதுக்கு டேஸ்ட் இருக்காது, நிறவ நுறவில் இருக்கு. அப்போ அதால் வந்து சாம்பார் வைக்கிறனாலும் இப்போ தோசைக்கு வந்து மரக்கறிகள் போட்டு வைக்கலாம்.
சாம்பாரும் சம்பளம் நல்லா இருக்கு.
ஆ சு நல்லா தான் இருக்கு கதை கேட்க. தோசைக்கு வந்து எல்லா மரக்கறியும் போட்டு சாம்பார் வைக்கலாம். ஆனால் இட்லிக்கு வந்து எனக்கு வந்து பருப்பு வந்து நல்லா இந்த மசிச்சு சாம்பார் மாதிரி என்னென்னு சொல்கிறது, களித்தன்மை மாதிரி இருக்கணும். அதுக்கான நல்லா அந்த பருப்பெல்லாம் முழுசாக இருக்கக்கூடாது, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். வந்து ஒரு வித்தியாசமாக இன்றைக்கி நான் வைக்கிறேன்.
சாம்பாருக்கு தூள் கொஞ்சம் நோமலாக போடுங்க.
ஓ மஞ்சளும் தூளும் போடும், மஞ்சள் போடும்.
என்ன விடிய காலை. ம்
சரி சரி, இப்போ வந்து மஞ்சளும் கொஞ்சம் தூளும் உப்பும் போட்டலாம். சரியா? நான் வந்து பாலை விடுவோம், பாலில் அவியட்டு கையால் புரிஞ்சிடலாம். பார்த்தீங்களா? ஆ
உங்களோட கை இல்லை, கிரைண்டர்
அப்போ என்ன சரியா இப்படி வர்ணிக்கிறான்னு பார்த்தீங்களா?
அப்படி செய்யுது வேலை.
ம் அடுத்தது வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் உள்ளி மிளகு எல்லாத்தையுமே இதுக்குள்ள போட போகிறேன்.
சொல்ங்க.
வெங்காயம் எல்லாம் போடுறேன், தாளிச்சு ரொம்ப
ஏன் நம்பையில் எல்லாம் போறீர்கள் சாம்பாருக்கு?
வாசனை. இது வந்து இது கொதிச்சு கொண்டு வரட்டுமே, இது கொதிச்சு கொண்டு வரட்டும்.
ம்
சரி மூடு. ஓகே, இப்போ நான் வந்து எங்களை இட்டலியை பார்க்க போகிறேன். எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வாவ், அப்பச்சோடா போடக்கூடாது, போடல.
போடலையா?
அதான் நான் சொன்னேன், கனடா அம்மா சொன்ன மாதிரி செய்தலாம். தண்ணி விடக்கூடாது, அந்த புளிச்ச தன்மையோடய சுடணுமா. சரியோ?
ம்
என்ன என்ன ரக்கலான்னு தெரியும், சுடு.
அதுதான் இந்த கைப்பிடி வச்சுக்காங்க பழனி பிடிச்சிருக்க சொல்லி.
இல்லை அந்த கைப்பிடி சுடுற சூடு, கைப்பிடியும்
ம் அடுத்த டெல்லி முள்ளு ஒன்று எடுத்தாச்சும் இப்போ ஒன்று உள்ளுக்கு இருக்குது. உள்ளுக்கு அஞ்சா இங்கே ஏழு, இங்கே அஞ்சு, அஞ்சு ஏழு ஒரு ஒரு ம்
கைப்பிடியும் சுடு நல்லா அமைஞ்சு. சரி, இங்கே லஞ்சிட்லேன்னு வைக்கிறேன்னு பார்த்தீங்க. தண்டை வடை கிழங்கு வருதான்.
லேசாக வருது.
ம் எங்களை
ஆனால் பிளாஸ்டிக் கொண்டு பக்கையில் வைக்கிறது நல்லதோ.
விளங்கல, அதெல்லாம் கீழே ஆக்குறோம். இப்படி எடுத்துட்டு அப்படியே விட்டு விட சரி வேறுங்க.
ம் இங்கே பாருங்க வாழை இல்லையா? ஸோ ஓ இட்டலி சும்மா தோலகாலன்னு பார்க்க அப்படியே இருக்கு.
இட்டலி தொட வந்துதுங்க. உண்மைக்குமே சந்தோஷமா இருக்கு. எனக்கு தெரியுமா இட்டலி இப்படி வந்து எனக்கு ஏன்னா எனக்கு இட்டலி அவிக்க தெரியாது. ஒரு அவிச்சிட்டு விட்டேன் நான்.
ஆனால் இட்டலிக்கு அந்த இடக்கடை கரப்பாக தெரியுது, அதான் வடிவாக இருக்குது.
ஆ சரியா இருக்கும்.
அந்த உளுந்து அதுலேயும் ஒரு அழகு இருக்கு.
இப்படியோ கொட்ட வேண்டிய
அப்படியே கொட்ட வேண்டிய இப்படி கொட்டி போட்டு உள்ள இட்டலியும் சாப்பிட்டா எல்லாமே ஒரு ஆள் சாப்பிட்டா.
அதுதான். இன்றைக்கு நான் இட்டலியை கொண்டு எங்கிட்ட தங்கச்சி அம்மா கொடுக்க அவன் சந்தோஷப்பட போறேன். ஏன் தெரியுமே, அக்கா இப்படி செய்திருக்கிறாளே சொப்டால அவன் இட்டலியை வச்சு அப்படி வராது.
ம் எல்லாம் புண்ணியம்தான்,
புண்ணியமோ இட்டலியை வச்சு அப்படி வராது.
எல்லாம் புண்ணியம்தான்.
புண்ணியமோ அவைக்கெல்லாம் வராது. வடிவா பார்த்தீங்களா, வடிவா இருக்குல்ல.
ம்
எனக்கு சந்தோஷமா இருக்குங்க. இட்டலி நீ சொப்ட பாரு.
இங்கே பாருங்க, சந்தோஷமாக இருக்கிறது தான் முகத்தை பார்க்கணும்.
இஞ்சி
ஸோ
இல்லை, நான் பயந்து நான் இப்படி வருது. எஞ்சி பாருங்க சொப்ட்டு இட்டலி சொப் எந்த முகத்தை காட்டாதேங்க.
இட்லியை காட்டுங்க.
என்ன சொப்ட் ஓ
நைஸ் நைஸ்ன்றதா. அப்புறம் ஒரு இட்லியை சாப்பிட்டு காட்டு.
இஞ்சி பாருங்க, இஞ்சி பாருங்க.
பிச்சு போட்டிங்களா நீ ஏன் வந்து இட்லி?
இல்லைங்கோ, காட்டு தான் வேணும்.
ம்
சொப்டா இருக்குண்டு நான் செய்த இட்டலி இவ்வளோ சொப்டா இருக்கு பார்த்தீங்களா.
ஸோ சா
சாதனை, சமையலில் சாதனை. என்ன அறியாமல் ஓகே, இப்போ இட்டலி வந்து சூப்பராக வந்துட்டுது. இனி வந்து சாப்பிடக்க இந்த மனுஷன் எப்படி இருக்குன்னு சொல்லட்டுக்குமே.
ம்
இந்த இட்டலி இவ்வளோ ஒரு வடிவாக வந்துருக்குன்னு வருது. ஓகே, நல்லா இருக்கு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து இட்லி எல்லாம் வந்து அவிச்சிட்டோம். அப்படியே இஞ்சால சாம்பாரும் வந்து வச்சாச்சு. தாளிச்செல்லாம் போட்டு பருப்பு சாம்பார் மஞ்சள் கலரில் இருக்கு. நல்லா இருக்குது. இட்லியை பார்த்தீங்களா, அப்படியே வச்சாச்சு. ரெண்டு இட்லி சாப்பிட்டேன், சூப்பராக இருக்குது. சரி, ஓகே, நீ சாப்பிட்டே பார்ப்போம்.
ஓகே, இப்போ அதிகாலையில் இப்போ இருட்டோட எழும்பி அம்மா சாப்பாடு இடியப்பம் இடியப்பம் பண்ணுற இட்டலி சாம்பாரெல்லாம் செய்துட்டா. ஆனால் அவள் கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டா. காலையில் எழும்பி சாப்பாடு செய்தானே லியாவுக்கு சாப்பாடெல்லாம் கொடுத்தாச்சு. இப்போ நானும் லிதியாவும் உங்களோட இந்த இடிய இட்டலியை சாப்பிட்டு பகிர்ந்து கொள்ள போகிறோம்.
இடியப்பம் எல்லாம் வருதானே?
இந்த கண்ணாலை இப்போ தான் இட்டலி எல்லாம் கொடுத்துல கொஞ்சம் இப்போ இப்போ தான் நாங்கள் அவிக்கிறோமே என்ன கொடுத்தா முதல் எல்லாம் இடியப்பம் தானே.
ஆ ஆ புளியம்பட இடியப்பம் தான் கஷ்டம்.
ஸோ அதில் என்ன இட்டலி இருக்குது, இட்டலி இருக்குது, சாம்பார் இருக்குது, தண்ணி இருக்குது.
புளியம்பட
யார் இந்த சாப்பாடு? அம்மாவோ? கடவுள் தான் சாப்பாடு தந்தது, கடவுள் தந்தது. நன்றி சொல்லுவோம். அம்மா சமைச்சு தந்தது.
ஆமா.
குழந்தையடா எல்லாத்துக்கும் அடிச்சு தான் சொல்லும் பதில். நல்ல விதை போட்டாச்சு. ரைட். பிதாவே நாமத்தில் வருகிறோம் அப்பா. அப்பத்தை தண்ணீர் ஆசீர்வதித்து வியாதியை நம்மை விட்டு விளக்கினவரே நல்ல ஆகாரம் தந்த சோத்திரம். ஆமேன் ஆமேன் சொல்லும். ஆமேன். இடியா விட்டலையே எடுத்து வச்சு விளையாடி கொண்டு சாப்பிடணும். எனக்கு சொன்னா நாலு இட்டலி காணுமண்டு சாப்பிட்டு பார்ப்போம். அப்படி என்ன சாம்பார் சு இல்லையா, சாம்பார் முட்டையிலையும் சாப்பிட்டு பழகணும். பருப்பு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவியலாமா கொஞ்சம்?
ம் இல்லை, நார்மலாக பருப்பு அவியும். நான் ஊற வச்சு அவிச்சும் கொஞ்சம் இந்த பருப்பு அவிய கஷ்டப்பட்டேன்.
ஓகே, இப்போ சாப்பிடுவோம்.
எனக்கு
இது ஒன்றும் செய்யக்கூடாது.
லிதியாவுக்கு ஒன்றும் செய்யக்கூடாது. நான் லிதியா சாப்பிட போகிறேன்ப்பா. ரைட். சா இட்லி என்ன சும்மா என்ன ஒரு சோப்ட்டு அப்படி பூ போல இருக்கா.
இப்போ லிதியா பாருங்க,
இது என்னம்மா செய்தியா சாப்பிட போயிரு.
லிதியா சாப்பிட்டா அப்புறம் என்ன சந்தோஷம். அப்போ சாப்பிட்டு சொல்லுங்க.
ஆ
இதாக பில்டப் சொல்லுங்க.
கடவுளே, போல வார்த்தையே இல்லை.
இல்லை இல்லை, இது பில்டப், இதை நம்ப மாட்டோம்.
சாப்பிட்டா சொல்ல மாட்டியா அப்படி?
ஏ
இட்லி என்னம்மா சீரியல் செய்யுமா இருக்கக்கூடா.
இதுதான் நான் லிதியாவை கூப்பிடாங்க இப்போ.
சூப்பராக இருக்கு.
சொல்லுங்க, உண்மையை மட்டும் சொல்லுங்க.
உண்மையில
ஆ அப்போ இன்னும் ட்ரைனிங் இருக்கு.
ஏன்
காலை கீழே விடவும் தயவு செய்து. லிதியா குட்டி இந்த சட்டை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ நேற்று அப்பா வந்து லிதியா குட்டிக்கு தைச்சு கொண்டு வந்தவா.
நேற்று அப்பா லிதியா கொஞ்சம் உடுப்பு தச்சு வந்தேனா என்ன?
ம் அம்மாவுக்கும் தைச்சு கொண்டு வந்தவா.
அப்பா அம்மா அப்பா
என்னம்மா?
ஆ அப்பா இப்படி பின்வாங்கி தந்தவா லிதியாக்கு. என்ன இப்போ காலையிலே பாருங்க லிதியா எவ்வளோ டல்லாக இருக்கிறான்னு சொல்லி நித்திரியாலுமே இப்போ ஒரு இருபது நிமிஷம் தான் வரும்.
ஆ
இந்த சனிக்கிழமைண்டபடியாக லேட்டாக எழும்பிட்டா.
அவளுக்கு நித்திரோடும். ம்
இப்போ கொஞ்சம் பாருங்க ஒட்டாய் விட்டு கொண்டு இருக்கா.
நாங்கள் வந்து காலையில் இட்லி நான் வச்சு சாப்பிட்டு உங்களோட ஒரு வீடியோ பகிர்ந்து கொண்டிருக்கோம். என்ன ஸோ இதுக்குரிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்க. பாய்.
பிறகு
சரி, இப்போ என்ன நெருக்க போறீங்களோ?
அவள் குழந்தை தான் இருக்க போகிறோம்.
குழந்தைய நாங்கள் நெருக்க போகிறோம். என்ன எத்தனை கிலோ
குழந்தை பாருங்க மூன்று வயசாகியும் இந்த பேக்கு கொண்டு திரியிறேன். மூன்று வயசாகி. இதுதான் லிதியாண்ட நெருக்கிற இது. இதுக்குள்ளவாவ போட்டு இப்போ தூக்க இதுக்குள்ள போட்டுட்டு மேலே இப்படி கொழுவுறது.
நிறுத்து காட்டு இல்லையா, நிறுத்து காட்டுங்க. கொள்ளு போகணும் வேணும்.
முந்தி லிதியா அழுகுறது, இப்போ அழாது. ஏன்னா லிதியா இப்போ வளர்ந்துட்டு இந்த பேரும் லிதியா இதில் என்ன தெரியும் தானே கிள்ளி கொப்பி. சரி ஓகே, அப்போ நாங்கள் இனி வந்து நெருக்க போகிறோம். நிறுத்துட்டு இனி அப்பா வந்து கடைக்கு போகணும்.
ம்
லிதியா லிதியாக்கு இந்த சட்டை நல்ல வடிவா இருக்கு, அழகான சட்டை, நல்லா கீழே கூட வடி. ஆ ஆ எது வடிவு?
வடி
ஆ
சட்டை அப்பா தச்சு சட்டை
சட்டை வடிவா இருக்குதோ? மூத்து பாருங்க. அப்ப சந்தோஷம் உங்களுக்கு இன்றைக்கு? என்ன என்ன சந்தோஷம்?
நல்ல சந்தோஷம்,
என்ன
நல்ல சந்தோஷம். அங்கே ஒரு இப்போ
நடக்கு.
நிறுத்திட்டு அப்படி அம்மா மாடுவோம். அப்போ சந்தோஷம் உங்களுக்கு என்ன? சந்தோஷத்தை காணையில
சந்தோஷம் காணு.
ஆ?